அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam இருபத்தி ஏழில் ஒன்று முதல் ஆறு வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தைத்யப் புரா கஷ்சன துர்கமாக்யஹ பிரசாதிதாத் பத்மபவாத் தபோபிஹ அவைதிகம் வைதிகமப்யக்ருஹ்ணான் மந்திரம் சமஸ்தம் திவிஷஜ்ஜயைஷி. ஹிரண்யாக்ஷனின் வம்சத்தில் ருரு என்பவனுக்கு துர்கமன் என்னும் அசுரன் பிறந்தான். துர்கமன் தேவர்களுக்கு பலம் தருவது வேதம்தான், அதை எப்படியாவது அபகரித்து தேவர்களை ஜெயிக்க வேண்டும் என்று பிரம்மாவை நினைத்து அன்ன ஆகாரமின்றி ஆயிரம் வருடம் தவம் செய்தான். பிரம்மா காட்சி தந்தார். மூன்று உலகத்திலும் அந்தணர்கள், தேவர்கள் இவர்களிடம் இருக்கும் வேத மந்திரங்கள் எனக்கு சொந்தமாக வேண்டும், தேவர்களையெல்லாம் வெற்றி கொள்ளும் ஆற்றல் எனக்கு வேண்டும் என்று அசுரன் வேண்டினான். பிரம்மாவும் தந்தார். வேதே கிருஹீதே திதிஜேன விப்ராஹ ஸ்ருதிஸ்திரா விஸ்மிருத வேத மந்த்ராஹ சாந்தியானி கர்மாண்யபி நைவ சக்ருஹு க்ஷிதிஸ்த்வ வேதாத்யயனா பபூவ. பிராமணர்கள் வேதங்களை சொல்வது வழக்கம். அசுரன் சாமர்த்தியமாக வேத மந்திரங்களை பிரம்மாவிடமிருந்து வாங்கிவிட்டான். அதனால் பிராமணர்கள் வேத மந்திரங்களை மறந்து போனார்கள். அவர்கள் அனுஷ்டிக்க வேண்டிய ஔபாசானம், சிரார்த்தம், ஹோமம், ஜபம், யக்ஞம் போன்றவைகளை அனுஷ்டிக்க முடியவில்லை. சந்தியாவந்தன ஜபம் கூட இல்லாமல் போனது. உலகில் வேத மந்திர சப்தமே இல்லை. வேதம் சொல்லித் தருவதும் கற்றுக்கொள்வதும் இல்லாமல் போனது. ஹிருதேஷு மந்த்ரேஷ்வகிலேஷு பூஜாம் யக்ஞாதிபூமௌ ந கிருதம் மனுஷ்யைஹ சுரா அசக்தாஸ்ததளாபகின்னா தைத்யேன யுத்தே பலினா ஜிதாஷ்ச. எல்லா மந்திரங்களும் அசுரன் கையில் அகப்பட்டு விட்டது. மனிதன் மந்திரங்களை மறந்து போனான். பூஜை, யக்ஞம் போன்ற கர்மங்கள் மனிதனால் செய்ய முடியாமல் போனது. மனிதர்கள் செய்யும் யக்ஞமும் பூஜையும் தேவர்களை புஷ்டியாக்கும். பூஜையும் யக்ஞமும் இல்லாததால் தேவர்கள் பலமிழந்து போனார்கள். மூப்பற்றவர்களான தேவர்கள் வயோதிகர்கள் ஆனார்கள். அந்த நேரத்தில் துர்கமன் ஸ்வர்கலோகத்தை ஆக்கிரமித்தான். பல நாட்கள் யுத்தம் நடந்தது. தேவர்கள் தோல்வியை தழுவினர். த்யக்த்வா திவம் தே கிரிகஹ்வரேஷு நிலீய வர்ஷாணி பகூனி நின்யுஹு விருஷ்டேரபாவாத் தரணீ ச சுஷ்க ஜலாஷயா தர்ஷனி பீடிதா பூத்.
அசுரன் தன் சகாக்களுடன் ஸ்வர்கலோகம் வந்தான். தேவர்களை அங்கிருந்து விரட்டினான். அதனால் அவர்கள் பர்வத குகைகளில் மறைந்திருந்தார்கள். பூமிக்கு மழை தருபவன் யார்? இந்திரன். இந்திராதி தேவர்கள் ஸ்வர்க்கத்தில் இல்லாததால் மழை இல்லாமல் போனது. ஆறு குளம் எல்லாம் வற்றி போனது. ஜீவராசிகள் தாகத்தால் தவித்தன. பஞ்சத்தால் இறக்கும் ஜீவன்களின் எண்ணிக்கை அதிகமானது. சர்வே த்ரிஷார்த்தாश्च ஹிமாத்ரிமேத்ய த்வாம் தியான பூஜானுதிபிர்பஜந்தः பிரசாதயாமாசுரநேககோட்டி பிரம்மாண்டகர்த்ரீமகிலார்த்திஹந்த்ரீம். இப்படி அனர்த்தங்கள் அதிகமானதால் எல்லோரும் இமாலய மலைக்குச் சென்று தேவியை துதித்தார்கள். சிலர் தியானம் செய்தார்கள். பிரம்மாண்ட கோடி சிருஷ்டிக்கும் காரணமான தேவிக்கு இவர்களின் துன்பம் தீர்ப்பது ஒரு சிரமமா? அது அவளால் மட்டும்தானே முடியும். அவர்களின் தியானமும் பூஜையும் ஸ்துதியும் தேவியை சந்தோஷப்படுத்தியது. திருஷ்டாதயா திராட்சி சதாத்வமேபிஹி கிருபாஸ்ருவர்ஷை நவராத்திரமுர்வ்யாம் ஜலாஷயான் பூர்ணஜலாம்ச்சகர்த்த ஜனாசதாக்ஷீத்யபிதாம் ததுஸ்தே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நூறு கண்களுடன் தேவி அவர்களுக்கு காட்சி தந்தாள். அதனால்தான் அவளுக்கு சதாக்ஷி என்று பெயர். ஒன்பது நாட்கள் அன்னையின் கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டே இருந்தது. இந்த கிருபா வருஷத்தால் பூமியில் ஆறு குளங்கள் நிரம்பி வழிந்தன. இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.